Pakistan ஐ காரி துப்பிய அந்த நாட்டின் மனித உரிமை செயற்பாட்டாளர் அர்சு காஸ்மி மற்றும் ஐஎஸ்ஐக்கு நெருக்கமான பாதுகாப்பு ஆய்வாளர் காமர் சீமா. Putin ஏன் Pakistan உக்கு செல்வதில்லை? உண்மையை உடைத்த சீமா காஸ்மி இந்தியா குறித்து என்ன கூறினார்கள்? Putin ஐ அழைத்த Pakistan உக்கு ரஷ்யா கொடுத்த பதிலடி என்ன? பிரதமர் மோடியிடம் Israel பிரதமர் என்ன பேசினார்? பார்க்கலாம் இந்த வீடியோவில். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin இந்தியாவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இது தொடர்பான விவாதம் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மாஸ்கோ சென்ற பின்னரும் இந்தியா ரஷ்யா நட்பு உன்னதமானது என்று கூறியிருக்கிறார் Putin. இவரது பயணம் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் மிகவும் முக்கியமானது. உலகமே இதை பார்த்து கொண்டிருந்தது. Putin இந்தியா வந்திருந்த போது Pakistan இல் பெரும் விவாதமாக மாறியிருந்தது. Putin இந்தியாவுக்கு பலமுறை வந்துள்ளார். ஆனால் ஒருமுறை கூட Pakistan உக்கு செல்லாதது குறித்து Pakistan இல் ஏமாற்றம் நிலவுகிறது. Putin மட்டுமல்ல, எந்த ரஷ்ய அதிபரும் இதுவரை Pakistan உக்கு சென்றதில்லை. இதற்கு Pakistan மக்கள் வருத்தம் தெரிவித்து வருகின்றனர். ஏன் Putin ஒரு முறை கூட Pakistan உக்கு செல்லவில்லை? தற்போது Putin இந்தியா வந்திருந்த போது கூட Pakistan மக்கள் மனதில் அதே கேள்வி எழுந்தது. Pakistan உக்கு Putin செல்லாத காரணம் அந்த நாட்டு மக்களுக்கும் அரசியல் ஆய்வாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் நன்றாகவே தெரியும். பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கூட சமீபத்தில் கூறியிருந்தார், நமது நண்பர்கள் யாரும் நம்மை விரும்புவது இல்லை, எங்கு நாம் பிச்சை கேட்டு விடுவோமோ என்று பயப்படுகின்றனர். நாம் கையேந்தி செல்லும் நிலை உள்ளது, அதனால் எங்களது நண்பர்களுக்கு எங்களை பிடிக்கவில்லை என்று வெளிப்படையாக கூறியிருந்தார். Pakistan இன் நிலைமை இன்று மட்டுமில்லை, எப்போதுமே அவர்கள் கையேந்திதான் காலத்தை போக்கி வருகின்றனர். Pakistan செய்தியாளர் மற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளர் அர்சு காஸ்மியும் தனது நாட்டின் நிலைமை குறித்து கடுமையான கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். Pakistan உக்கு Putin வந்து தனது பாக்கெட்டை பறிகொடுப்பதற்கா என்று கடுமையாக கேட்டிருந்தார். அதாவது Pakistan உக்கு Putin வந்தால் அவரது பாக்கெட் திருட்டு போகும் என்று விமர்சித்திருந்தார். காமர் சீமா என்ற Pakistan பாதுகாப்பு ஆய்வாளர் அர்ஷு காஸ்மியிடம் பேட்டியெடுத்தார். அப்போது காமர் சீமா கேட்டார், ஏன் Putin Pakistan உக்கு வரமாட்டார்? பலமுறை அவர் நமது நாட்டின் மீதுதான் பறந்து சென்றார். நாம் அழைப்பு விடுத்தாலும் அவர் நமது நாட்டுக்கு வருவது போல் தெரியவில்லை. இந்தியா சென்றால் அந்த நாட்டு பிரதமர் மோடியுடன் சிரித்து பேசுகிறார். இதற்கு காரணம் என்ன என்ற கேள்வியை எழுப்பியிருந்தார். அதற்கு அர்சு காஸ்மி அளித்த பதிலில், அவர் எதற்காக இங்கு வரவேண்டும்? நாம் போய் அவரிடம் என்ன பேசப் போகிறோம்? ஃபைட்டர் ஜெட்ஸ் கொடுங்க, எண்ணெய் கொடுங்க, அது கூட கடனாக குத்தகையாக இல்லை, அப்படியே இலவசமாக கொடுங்க என்று கேட்கப் போகிறோமா? இந்தியா செல்லும்போது அவர்களிடம் பேசுவதற்கு பல விஷயங்கள் இருக்கின்றன. பணம் கொடுத்து வாங்குகிறார்கள், அதனால் அவர்களுக்கு மதிப்பும் இருக்கிறது.
இந்தியா வாங்குவதை நாங்களும் வாங்குவோம், ஆனால் பணம் கொடுக்க மாட்டோம், கடனாக அல்லது இலவசமாக தரச் சொல்லுவோம். Pakistan உக்கு வந்தால் அவரது பாக்கெட் காலியாகிவிடும். வெறும் பாக்கெட்டுடன் தான் ரஷ்யா திரும்ப வேண்டியது இருக்கும். நம் நாட்டின் நிலை இப்படி இருக்கும்போது Putin எதற்காக வர வேண்டும்? இலவசமாக எதையும் கொடுக்க அவரிடம் எதுவும் இல்லை. அதனால்தான் பணம் கொடுத்து வாங்கும் இந்தியாவுக்கு செல்கிறார். நமது பொருளாதாரமும் ஒரு நாள் சரியாகி நாமும் பணம் கொடுத்து பொருட்களை வாங்கக்கூடிய நிலை வந்தால் உலகத் தலைவர்கள் வருவார்கள். அதுவரை யாராவது நம்மிடம் வந்து சிக்கினால் அவர்களுக்கு வெள்ள பாதிப்பு, நிலநடுக்கங்கள் எப்போதும் நம்முடைய துயர கதைகளையே காட்டிக்கொண்டிருப்போம். இப்படி பாக்கெட் காலியாகிவிடும் என்று கருதும் நாட்டுக்கு யார் வருவார்கள் என்று கடுமையாக பேசியிருந்தார். மேலும் Pakistan அரசியல் விமர்சகர் காமர் சீமா ரஷ்யா Pakistan உக்கு முக்கியத்துவம் கொடுக்காததற்கு காரணம் என்ன என்பதை நமது அரசுகள் சிந்திக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். Pakistan இராணுவத்தின் உளவு பிரிவான ஐஎஸ்ஐக்கு நெருக்கமாக கருதப்படுபவர்தான் இந்த காமர் சீமா. அவரே Putin விஷயத்தில் Pakistan ஐ அசிங்கப்படுத்தி பேசியிருப்பது அந்த நாட்டின் அரசியல்வாதிகள் இடையே புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. இவர் தனது யூடியூப் வீடியோவில் விளாடிமிர் Putin கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ரஷ்யாவின் உச்சபட்ச அதிகாரியாக இருந்து வருகிறார். Putin பலமுறை டெல்லி வந்துள்ளார். ஆனால் Putin ஒரு தடவையும் Pakistan உக்கு வரவில்லை. அல்லது சரியாக சொல்ல வேண்டுமானால் அவரை இஸ்லாமாபாத்துக்கு நாம் ஒரு முறை கூட வரவழைக்க முடியவில்லை. கடந்த பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு Pakistan வெளியுறவுத்துறை அமைச்சராக ஹீனா ரப்பானி இருந்தார். அப்போது Putin ஐ Pakistan வரவைக்க முயற்சி எடுத்தார். Putin வருவார் என்ற நம்பிக்கையை ஹீனா ரப்பானி கொடுத்திருந்தார். ஆனால் Putin வரவில்லை. ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்லாமாபாத் வந்து சென்றார். அதுவும் வெறும் மரியாதை நிமித்த பயணமாக மட்டுமே கருதப்பட்டது என்கிறார் காமர். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் Putin ஐ அழைக்க முயற்சி நடந்துள்ளது. ரஷ்ய அரசு ஒரு புகைப்பட காட்சிக்காக மட்டும் Putin இஸ்லாமாபாத் வரமாட்டார் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டதாக காமர் மேலும் தெரிவிக்கிறார். அதாவது Pakistan உடன் எந்த முக்கிய ஒப்பந்தமும் எட்டப்படாது என்பதை ரஷ்யா தெளிவாக உணர்ந்திருந்தது. அதனால் Putin Pakistan உக்கு செல்வதை தவிர்த்து வந்துள்ளார். மேலும் எப்போதும் Pakistan அமெரிக்காவுடன் நெருக்கமாக இருக்கிறது. இதுவும் Putin உக்கு பிடிக்கவில்லை. Pakistan இல் எப்போதும் அமெரிக்கா தான் செல்வாக்கு செலுத்தி வருகிறது. தற்போதைய அரசியல் மாற்றம் கூட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆசீர்வாதத்தால் தான் Pakistan இல் நடந்திருக்கிறது. Pakistan இன் முழு ஆட்சி அதிகாரம் சட்ட ரீதியாக இராணுவ தலைவரான அசீம் முனீருக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்திற்கு முன்னாள் பிரதமரும் தற்போது ஆட்சியில் இருக்கும் ஷபாஸ் ஷெரீப்பின் சகோதரருமான நவாஸ் ஷெரீப் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். ஆனால் எதுவும் எடுபடவில்லை. காரணம் அசீம் முனீரை மெச்சிக்கொண்டிருக்கும் காரியவாதி ட்ரம்ப் தான். எனக்கு பிடித்த ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீர் என்று எகிப்தில் வைத்து புகழ்ந்தவர்தான் இந்த காரியவாதி ட்ரம்ப். தற்போது காய்களை நகர்த்த தொடங்கிவிட்டார் ட்ரம்ப். எப்படி என்றால் ஆட்சி மாற்றம் நடந்தவுடன் அமெரிக்காவிடம் இருந்து Pakistan ஆயுதங்கள் வாங்குகிறது. ட்ரம்ப் மற்றும் அசீம் முனீர் நடத்திய ரகசிய கூட்டத்தின் அனைத்து விவரங்களும் மெதுவாக வெளிவரத் தொடங்கியுள்ளன.
ட்ரம்ப் நிர்வாகம் பாகிஸ்தானின் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானப்படையை மேம்படுத்துவதற்கான அறுநூத்தி எண்பத்தி ஆறு மில்லியன் டாலர் மதிப்பிலான ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் முப்பத்தேழு மில்லியன் டாலர் மதிப்பிலான முக்கிய பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் டாலர் மதிப்பிலான கூடுதல் மென்பொருள், வன்பொருள் மற்றும் லாஜிஸ்டிக் ஆதரவு ஆகியவை அடங்கும் என்று தெரிய வந்துள்ளது. அதாவது அசீம் முனீருடன் தான் அனைத்து வகையான வர்த்தகத்தையும் ட்ரம்ப் நிர்வாகம் மேற்கொள்கிறது. பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அந்த நாட்டில் டம்மி பிரதமராக இருக்கிறார். Pakistan அரசியல் விமர்சகர் காமர் சீமா மேலும் கூறியுள்ள செய்தியில், ரஷ்யாவுடன் எங்களுடைய உறவுக்கு ஏதேனும் தடையை அமெரிக்கா விதித்தால் அதை எதிர்கொள்ள பாகிஸ்தானுக்கு சக்தி இல்லை. இந்தியாவுக்கு பெரிய தனியார் துறை உள்ளது. அவர்கள் பொருளாதார ரீதியாக வலுவானவர்கள். அதனால் அவர்கள் இவ்வாறான தடைகளை தாங்க முடியும். எனவே ரஷ்யாவுடன் மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டியிருக்கும். ரஷ்யாவை Pakistan ஈர்க்க முடியாதது ஒரு பெரிய பின்னடைவுதான். இந்தியாவைப் போல உங்களுக்கு ஆதரவாக பயனுள்ளதாக இருப்போம் என்பதை ரஷ்யாவுக்கு ஒருபோதும் பாகிஸ்தானால் நிரூபிக்க முடியவில்லை. இதனால் ரஷ்ய தலைமை ஒரு நாள் பாகிஸ்தானுக்கு வர ஒப்புக்கொள்வார்களா என காத்திருப்பதை தவிர வேறு வழியில்லை என்கிறார் காமர். காமர் கூறுவதில் எந்த தவறும் இல்லை, பொய்யும் இல்லை. Pakistan நாட்டில் எப்போதும் ஜனநாயகம் இருந்ததில்லை. சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தானில் போர் செய்தபோது மறைமுகமாக அமெரிக்காவுக்கு உளவு வேலை பார்த்த நாடுதான் Pakistan. தலிபான்களிடம் நல்ல பிள்ளையாகவும் அமெரிக்காவிடமும் நல்ல பிள்ளையாகவும் வேஷம் போட்ட நாடுதான் Pakistan. பாகிஸ்தானில் அமெரிக்காவுக்கு இடம் கொடுத்தார்கள். இதையெல்லாம் Putin அறியாதவர் இல்லை. மேலும் Pakistan நாட்டில் அமைதி இல்லை, நல்ல நிர்வாகம் அரசு இல்லை, சரியான வர்த்தகம் இல்லை, பயங்கரவாதம் தலைவிரித்தாடுகிறது. நாட்டை பயங்கரவாதிகள் சூறையாடி வருகின்றனர். அங்கு Putin சென்றால் முதலில் பாதுகாப்பு இல்லை. டெல்லியில் பயங்கரவாதிகளின் தாக்குதலுக்கு பின்னர்தான் Putin டெல்லி வந்து சென்றார். இந்தியா பாதுகாப்பான நாடு என்ற செய்தியை உலக நாடுகளுக்கு விட்டு சென்றார். அதற்கு காரணம் இந்தியா மீது இருக்கும் நம்பிக்கை. இந்தியா ஜனநாயக நாடு. பொருளாதாரத்தில் இன்று உலகிலேயே மூன்றாம் இடத்திற்கு முன்னேறி கொண்டிருக்கிறது. திறன் வாய்ந்த மக்களை கொண்டிருக்கும் நாடு, அமைதியான நாடு, நம்பிக்கையான நட்பு நாடு என்பதை Putin உணராமல் இல்லை. Pakistan உளவு அமைப்பான ஐஎஸ்ஐயுடன் நெருக்கமாக இருக்கும் காமரை இவ்வாறு கூறுகிறார் என்றால் அந்த நாட்டின் லட்சணத்தை நாம் எடுத்து கூற வேண்டியது இல்லை. Putin மட்டுமில்லை, எந்த நாட்டின் தலைவர்களும் பாகிஸ்தானுக்கு செல்வதில்லை. காரணம் பயங்கரவாதிகளின் நடமாட்டம். Israel உம் பாகிஸ்தானை கவனித்து வருகிறது. இந்த நிலையில்தான் ஹமாஸ் போராளிகளை பயங்கரவாதிகள் என்று அறிவிக்க வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு Israel பிரதமர் Benjamin Nethanyahu தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறார். காரணம், லஷ்கர் இ தொய்பாவுடன் ஹமாஸ் போராளிகள் கூட்டு வைத்திருப்பதாக Israel பிரதமர் Benjamin Nethanyahu கூறுகிறார். பிரதமர் நரேந்திர மோடியுடன் Israel பிரதமர் Benjamin Nethanyahu தொலைபேசியில் நேற்று பேசியிருந்தார். இந்தியா Israel இடையிலான முக்கிய கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்துவதற்கான வழிகளை இரண்டு தலைவர்களும் அப்போது விவாதித்தனர். இரு தலைவர்களும் பயங்கரவாதத்திற்கு எதிரான பூஜ்ய சகிப்புத்தன்மை அணுகுமுறையை மீண்டும் வலியுறுத்தினர். இந்தியா Israel கூட்டாண்மையை தொடர்ந்து வேகமுடன் முன்னேற்றி வருவதில் இரு தலைவர்களும் திருப்தி தெரிவித்தனர். பரஸ்பர நலனுக்காக இந்த உறவை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்ற உறுதியை எடுத்துக்கொண்டனர். இரு தலைவர்களும் பயங்கரவாதத்தை கடுமையாக கண்டித்தனர். தீவிரவாதம் எந்த வடிவில் வந்தாலும் தடுக்கப்பட வேண்டும் என்று மீண்டும் கூறினர். மேலும் மேற்காசிய நிலைமை குறித்தும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். காசா சமாதான திட்டம் உட்பட பிராந்தியத்தில் சமாதானத்திற்கான முயற்சிகளுக்கு இந்தியா ஆதரவளிப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்தார். விரைவில் இந்தியா வருவதற்கும் பெஞ்சமின் ஒப்புக்கொண்டார். இந்த தகவலை பிரதமர் மோடியும் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். இப்படி இந்தியாவுக்கு வெளிநாட்டு தலைவர்கள் வருவதற்கு காத்து கிடக்கின்றனர். ஆனால் Pakistan இன் நிலைமை குறித்து நீங்களே உங்களது கருத்துக்களை பகிரவும் நண்பர்களே. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி. எங்களது வாட்ஸ்அப் சேனலை பின்தொடர வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்யவும். எங்களுடன் புதிய தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.